அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி சிறுமி அளித்த அதிர்ச்சி வாக்குமூலம் குறித்த தகவல் தற்போது வெளியாயிருக்கு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அந்த காம கொடூரனை உடனே தூக்கில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அவனுக்கு வேறு எந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரை அடுத்த கந்திக்குப்பம் பகுதியில் ஒரு தனியார் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு தேசிய மாணவர் படையின் பயிற்சியாளராக சிவராமன் இருந்துள்ளார். மேலும் இவர் நாம் தமிழர் கட்சியின் கிருஷ்ணகிரி மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளராகவும் பொறுப்பு வகித்து வந்த நிலையில் அதிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டும் உள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த 5ஆம் தேதி NSS மாணவர்கள் அனைவரையுமே பள்ளியில் கேம்ப் நடைபெறப் போவதாகவும் மாணவர்கள் பள்ளியிலேயே தங்க வேண்டும் எனவும் சிவராமன் கூறியிருக்கிறார். இதையடுத்து 17 மாணவிகள் பள்ளியின் ஆடிட்டோரியத்தில் தங்கியுள்ளனர். கடந்த 9ஆம் தேதி அதிகாலை 3 மணி அளவில் மாணவிகள் தங்கியிருந்த ஆடிட்டோரியத்திற்குள் சென்ற சிவராமன் அங்கு தூங்கிக் கொண்டிருந்த 12 வயது மாணவி ஒருவரை தனிமையில் அழைத்துச் சென்றுள்ளார். பின்னர் அவரை கடுமையாக தாக்கி பாலியல் பலாத்காரமும் செய்திருக்கிறார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் போலீசாரிடம் அந்த சிறுமி பரபரப்பான வாக்குமூலமும் அளித்துள்ளார். நான் காந்திக்குப்பத்தில் உள்ள அந்த தனியார் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். கடந்த 5ஆம் தேதி முதல் அந்த ஸ்கூலில் NCC camp நடைபெற்றது. இதில் என்னுடன் சேர்ந்து மொத்தம் 17 பேர் இருந்தோம். நள்ளிரவு 3 மணி அளவில் நாங்கள் அனைவருமே ஸ்கூலில் உள்ள ஆடிட்டோரியத்தில் தூங்கிக் கொண்டிருந்தோம். அப்போது ஒரு அக்கா NCC master சிவசார் கூப்பிடுறாங்க, எழுந்து போ என்று என்னை எழுப்பிவிட்டார். பின்னர் அங்கு சென்றபோது இருட்டாக இருந்தது. அந்த இடத்தில் சிவராமன் சார் தான் இருந்தார். நீ இங்கே வா, நான் இங்கே இருக்கேன் என கை அசைத்து காட்டினார். நானும் போனேன். பின்னர் அவர் அருகில் என்னை உட்காரச் சொன்னார். சார், நான் படிக்கட்டுக்கு கீழே சேர்ல உட்கார்ந்திருக்கிறேன் என்று சொன்னேன். ஒபே the order என்று சொல்லி எனது இடது கையை பிடித்து அவர் அருகில் உட்கார வைத்தார். பின்னர் என்னுடைய மார்பின் பகுதியில் கையை வைத்து அழுத்தினார். நான் கிளம்புகிறேன் என்று சொன்னேன். அதற்கு அவரோ NCCயில் மெடிக்கல் செக்கப் என்று சொல்லி பெண்களுக்கு பயம் வெக்கம் இருக்கக்கூடாது என்று முதல் நாளே அறிவுரை கூறினேனே அல்லவா என்று சொல்லிவிட்டு இப்போது எதற்கு நீ வெட்கப்படுகிறாய் என்று கூறி எனது கையை பிடித்து இழுத்து கீழே படுக்க வைத்தார். பிறகு என்னுடைய வாய் மேல் கையை வைத்து முடியும் கொண்டார். என்னால் கத்த முடியவில்லை. பின்னர் அவரது வாயை எனது வாய்மேல் வைத்தார். நான் அணிந்திருந்த ஆடை உள்ளாடைகளை கலற்றினார். அவரது பிறப்புறுப்பை வைத்து தவறாக நடந்தும் கொண்டார். 10 நிமிடங்கள் என்னை விடவில்லை. அப்போது எனக்கு அதிகமாக வலி ஏற்பட்டது. 10 நிமிடங்களுக்கு பிறகு அவர் என்னை விட்டு விட்டார். எனக்கு பயம் படபடப்பாக வந்தது. நான் அழுது கொண்டே ஆடிட்டோரியம் சென்று ஒரு அக்காவிடம் படுத்து கொண்டேன்.
பின்னர் அதிகாலை சுமார் 4 மணிக்கு கிரவுண்டுக்கு செல்ல அனைவரும் எழுந்து தயாரானார்கள். அப்போது என்னை சத்யா மேடம் எழுப்பினாங்க. நான் அவரிடம் எனக்கு அடிவயிறு வலிக்கிறது என்று கூறினேன். சரி படுத்துக்கோ என்று சொல்லிவிட்டு கிளம்பிட்டாங்க. காலை 7 மணிக்கு டீ பிரேக்குக்கு அனைவரும் டம்ளர் எடுக்க ஆடிட்டோரியம் வந்தார்கள். அப்போது சீனியர் அக்காவிடம் நான் எனக்கு நடந்ததை சொன்னேன். அந்த அக்காவின் அம்மா ஜெனிஃபர், அவங்க இந்த ஸ்கூலில் டீச்சராக வேலை செய்கிறாங்க. அதனால் அந்த அக்கா அப்புறம் எங்கள் அம்மாவிடம் சொல்லலாம் என்று சொன்னாங்க. பிறகு நான் வேறு உடை மாற்றிக்கொண்டு நானும் பெரேடுக்கு போனேன். பின்னர் தான் எனது தோழியிடம் சிவராமன் சார் என்னிடம் தவறாக நடந்து கொண்டார், உன்னிடம் அவர் அப்படி செய்தாரா என்று கேட்டேன். எனக்கு அப்படி எதுவும் நடக்கவில்லை என்று கூறினாள். பிறகு சீனியர் அக்காங்க மற்றும் நான் அனைவருமே சேர்ந்து சதீஷ்குமார் பிரின்சிபாலிடம் நடந்த விவரத்தை சொன்னோம். அதற்கு அவர் இந்த விஷயத்தை பெரிதுபடுத்தாதீங்க, வீட்டில் யாருக்கும் சொல்ல வேண்டாம், பெற்றோர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க என்று சொன்னார். பிறகு நாங்கள் அனைவருமே கிரவுண்டுக்கு சென்று பரேடை முடித்து ஆடிட்டோரியம் வந்தோம். 9ஆம் தேதி மதியம் 2:30 மணியளவில் ஆடிட்டோரியத்தில் அனைவருக்கும் பரிசும் கொடுத்தார்கள். பிரின்சிபால் எனக்கு ஒரு ஷீல்டு மற்றும் 3 மெடலும் கொடுத்தார். பிரின்சிபால் மீண்டும் எங்கள் அனைவரையும் அந்த விஷயத்தை பெரிதுபடுத்தாதீங்க என்று சொல்லி அனுப்பியும் வைத்தார். பிறகு மாலை 5 மணிக்கு ஸ்கூல் பஸ்ஸில் ஏறி எனது பாட்டி வீட்டிற்கு சென்றேன். பிறகு நான் வழக்கம் போல பள்ளிக்கு சென்று வந்தேன். கடந்த 16ஆம் தேதி இரவு எனக்கு பெண் உறுப்பு ரொம்ப வலித்ததால் நான் அழுதேன். அப்போது என் அம்மா என்னை விசாரிச்சாங்க. முதல்ல நான் எதுவும் இல்லை என்று சொன்னேன். பிறகு நான் நடந்ததை கூறினேன். அப்புறம் என் அம்மா என்னை கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்து அட்மிட் செய்தார் என்று வாக்குமூலத்தில் நடந்தவற்றை கூறியிருக்கிறார் அந்த சிறுமி. இப்போ சொல்லுங்கள், அந்த காமுகனை என்ன பண்ணலாம் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். தூக்கில் போட நினைக்கிறவங்க உடனே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.